ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين. அல்லாஹ் சொல்றான், மக்கள் கேட்கிறாங்களாம், என்ன கேட்கிறாங்களாம்? வகாலு அஇதா ضللنا ஃபில் அர்ள், எங்களை கொண்டு போய் கபருக்குள் மறைத்து வைத்தால், எங்களை மறைச்சாச்சு கொண்டு போய், நாங்களும் கிழவனாகி நடக்கேலா இருக்கேலா, அதுக்கப்புறம் மௌத்தாகிறதான், அதான் கேட்கிறாங்களாம். இப்ப கபர்ல கொண்டு போய் வைத்ததற்கு பிறகு அஇன்னா லஃபீ ஹல்கின் ஜதீத், என்ன புதிய ஒரு படைப்பா அல்லாஹ் எழுப்பாட்டுவானா கேட்கிறாங்களாம். இந்த குர்ஆன்ல இருந்தே உங்களுக்கு சொல்றேன், ஏனென்றால் ஹதீஸண்டா பொய்யாக்கி விட்டுருவானு. பொய்யாக்குற ஷைத்தான் நிறைய ஷைத்தான் இருக்கு. மனிதர்களை அப்படி குழப்பி அடிக்கிறது, பயான்களை பொய்யாக்குறது, ஹதீஸ்களை பொய்யாக்குறது ஆகப்பெரிய ஷைத்தான். அவனும் வழிகட்டு அவனை சார்ந்தவர்களையும் வழிகெடுத்துட்டு போறான். சகோதரர்களே, குர்ஆன் இது. அல்லாஹ் சொல்றான், வகாலு அஇதா ضلல்னா ஃபில் அர்ள், எங்களை மண்ணுக்குள் வைத்து மறைக்க போறாங்க. கொஞ்ச நாள் மண்ணுக்குள் வைத்து மறைக்க போறாங்க. எத்தனை பேரை மறைச்சி போட்டோம் சகோதரர்கள், மண்ணுக்குள்ள வச்சு எத்தனை பேரை மறைச்சி போட்டோம். எங்களை ஒரு நாளைக்கு மறைக்க போறாங்க மண்ணுக்குள் வைத்து. மறைத்ததற்கு பிறகு அஇன்னா லஃபீ ஹல்கின் ஜதீத், ஒரு புதிய ஒரு படைப்பா எழுப்பாட்டுவானா கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், பல் ஹும் பிலிகாஇ ரப்பிஹிம் காஃபிரூன். அல்லாஹ்வை சந்திப்பதை அவர்கள் மறுக்கிறார்கள். அல்லாஹ்வை சந்திக்கிற வேலை ஒன்று இருக்குதா, அப்படியெல்லாம் இல்லைங்கிறான். அடே மறந்துடாத, நீ அல்லாஹ்வை சந்திக்கணும் ஒரு நாளை, அல்லாஹ்வை சந்திக்கணும் ஒரு நாளைக்கு, அல்லாஹ்க்கு முன்னால எழும்பி நிற்கணும். நீ அல்லாஹ்வை சந்திக்கிறேன்னா அது ஒரு ப்ரோக்ராம். அது அல்லாஹ்க்கு முன்னால எழும்பி நிற்கிற ஒரு நாள் இருக்குது. எப்படி அல்லாஹ்வை சந்திக்கலாம்? அல்லாஹ்க்கு முன்னால எழும்பி நிற்கணும், சும்மா நிற்கலாது, கை காலெல்லாம் நடுங்கும். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான். அல்லாஹ் சூரத்து ரஹ்மான் அல்லாஹ் சொல்றான், வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான்.
அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கணும் என்று யார் பயந்து உலகத்திலே வாழுவாரோ அவருக்கு ரெண்டு சொர்க்கம் இருக்குது. அதே போல சூரத்து நாசிஆத்தில் அல்லாஹ் சொல்றான், وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. யார் அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கணும் என்று பயப்படுவாரோ அந்த பயம் இருக்கணும் சகோதரர்களே. அதுதான் ப்ரோக்ராம். இன்றைக்கு நான் நினைச்சதெல்லாம் செய்யலாம், நான் நினைச்ச மாதிரி பேசலாம், நான் நினைச்ச மாதிரி வாழலாம், வாழ்ந்துடாதீங்க. இதை நினைங்க, ஒரு நாள் அல்லாஹ்க்கு முன்னால நான் நிக்கணுமேங்கிறத நினைங்க. வாழ்க்கை அல்லாஹ் எங்க ஒவ்வொருத்தரோடையும் பேசுவான். அல்லாஹ் ஒவ்வொருத்தரோடையும் பேசுவான். எலும்பு அஹ்மத், எலும்பு முஹம்மத், ஒவ்வொருத்தரா எழுப்புவான் அல்லாஹ். எங்களோடு அல்லாஹ் பேசுவான். அல்லாஹ் சொல்றான், இதை மறந்துடாதன். ஆனா நீ மறுத்து வாழ்றாயே உலகத்துல. பல் ஹும் பிலிகாஇ ரப்பிஹிம் காஃபிரூன். அல்லாஹ்வை சந்திக்கிறத மறுக்கிறியே நீ. நபியே சொல்லுங்கள், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதீ வுக்கில பிக்கும். உங்களுக்கு சாட்டப்பட்ட மலக்குல் மௌத்து வருவார். எங்க வச்சு வருவார் என்று சொல்ல தெரியாது. குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதீ வுக்கில பிக்கும். உங்களுக்கு சாட்டப்பட்டவர். அப்ப அல்லாஹ் எங்களுக்கு ஒரு ஆளை சாட்டிட்டான், இவர்தான் எங்களை மௌத்தாக்குவார். வந்து உயிரை எடுத்ததோடு சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன், உங்களை அப்படியே அல்லாஹ் கிட்ட கூட்டிட்டு போய்த்துருவார். இனி அல்லாஹ் கிட்ட தான் போறது. நீங்க அல்லாஹ் கிட்ட போனா நல்லவனா இருந்தா ஓகே, பாவியா மட்டும் இருந்தா அல்லாஹ் சொல்றான், வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாகிசூ ருஊசிஹிம் இன்த ரப்பிஹிம் ரப்பனா அப்சர்னா வசமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன். பாவியா மட்டும் இருந்தா உனக்கு விளங்கும் அல்லாஹ் சொல்றான். தலை அப்படியே பணியை போட்டுருவார், தலையை அப்படியே கீழே போட்டுருவார். ஏன்? கேவலமே, பாவி என்ற கேவலம். இப்ப கேட்பார் அல்லாஹ் கிட்ட, ரப்பனா அப்சர்னா வசமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன். ரப்பே, இப்ப விளங்கிட்ட எல்லாம் பார்த்துட்டோம் கேட்டுட்டோம், திரும்ப அனுப்பியா அல்லாஹ், நல்லவர்களாக வாரோம், நல்ல அமல்களோட வாரோம். வலவ் ஷிஅனா லஆதைனா குல்ல நஃப்ஸின் ஹுதாஹா.
அல்லாஹ் சொல்றான், நாங்க நாடினா நேர்வழியை கொடுத்திருப்போம். ஆனால் வலாகின் ஹக்கல் கவுலு மின்னி லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன். நரகத்தை நாம் மனிதர்களாலும் ஜின்களாலும் நிச்சயமாக சத்தியமாக நாம் நிறைத்தே தீருவோம் சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா சொல்றான், ஏன் தெரியுமா இதெல்லாம்? ஃபதூகு பிமா நசீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா. உலகத்துல மறந்து வாழ்ந்தீங்களே, அதுக்கு ருசி. எங்களை மறந்தீங்க நீங்க, உங்களை தண்ணீர் துளியிலிருந்து படைச்சி மனுஷனாக்கி இதை நீங்கள் மறந்தீர்கள். ஃபதூகு பிமா நசீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா இன்னா நசீனாக்கும். உங்களையும் நாம் மறந்து விட்டோம். உலகத்துல போய் சொல்லுங்க, அல்லாஹ் மறந்து வாழ்றவங்களுக்கு அல்லாஹ் கண்ணியமானவன், அவன் ஒரு நாளும் பணிய மாட்டான். அல்லாஹ்வை மறந்தோம் என்று வைங்க, முகத்தில் அல்லாஹ் எழுப்பாட்டி சொல்லுவான், ஃபதூகு பிமா நசீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா. மறந்தீங்களா? உங்களையும் மறந்துட்டோம், வேலையை பார்த்துட்டு போங்க. வதூகு அதாபல் ஹுல்தி பிமா குன்தும் தஅமலூன். நீங்க செஞ்சதுக்கு அனுபவி, நீங்க செஞ்சதுக்கு அனுபவிங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, நீண்ட ஒரு வாழ்க்கை தான் ஆகிரத்துடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை. அது நீளமான வாழ்க்கை சகோதரர்களே. அதை நான் பேசுவதால் அதை விளங்கி முடிக்க முடியாது. அல்லாஹ் தெளிவாகவே சொல்லிவிட்டான் அவைகளை பற்றி. நான் எழுப்பாட்டுவேன், எழுப்பாட்டியதற்கு பிறகு பார்ப்போம், உங்களுடைய செயல்களை எல்லாம் உங்களுடைய ரகசியங்களை எல்லாம் பார்ப்போம் என்று. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய நேரம் மையத்துகள் அடக்கி இருக்கும் கபருஸ்தானை நோக்கி போய் அந்த கபராளிகளை பார்த்து நபி அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோடு உறங்கி இருப்பார்கள். நடுநிசி நேரம் நபி அவர்கள் எழும்புவார்கள். எழும்பியதோடு தஹஜ்ஜத்துடைய நேரம் பரீரா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வேலைக்காரி தான் பரீரா ரலியல்லாஹு அன்ஹா. பரீரா ரலியல்லாஹு அன்ஹா தான் நபி அவர்களுக்கு மிஸ்வாக் எடுத்து கொடுப்பார்கள், நபி அவர்கள் பிரஷ் பண்ணுவதற்காக வேண்டி. ஒரு நாள் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எங்க போறார் என்று பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி உடைய வீடும் பகீ என்ற அந்த கபரிஸ்தானும் பக்கத்தில் தான் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து அந்த நடுநிசி நேரம் போய் கபராளிகளுக்காக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஏன் சகோதரர்களே, அவர்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு 10 அல்லது 11 நாட்களுக்கு முன்னால் உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்ட 70 சொச்சம் அல்லது 100 சொச்சம் சஹாபாக்களுடைய கபரடியே போய் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்தார்கள். மௌத்தோடு முடிந்து விட்டது சகோதரர்களே எல்லாமே. மௌத்துக்கு முன்னால் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். பள்ளி கட்டணுமா மௌத்துக்கு முன்னால்? மார்க்கத்துக்கு செலவழிக்க வேண்டுமா மௌத்துக்கு முன்னால்? குர்ஆனை படிக்க வேண்டுமா மௌத்துக்கு முன்னால்? குர்ஆனை ஓத வேண்டுமா மௌத்துக்கு முன்னால்? அனைத்துமே மௌத்துக்கு முன்னால் சகோதரர்களே. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உஸ்மான் பின் அஃப்வான் ரதியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் பின் அஃப்வான் ரதியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 2 மகள்மாரை திருமணம் செய்தவர். இந்த உஸ்மான் பின் அஃப்வான் ரதியல்லாஹு அன்ஹு எத்தனையோ ஜனாசாக்களை பார்த்தவர், எத்தனையோ கபர்களை பார்த்தவர். ஆனால் பகி என்ற கபருஸ்தானுக்குள் வந்தால் அழத் தொடங்குவார்கள். ஹத்தா தகுல்ல லிஹயத்துஹு, தாடி நனையும் வரை அழுவார்கள். ஒரு கண்ணீர் ரெண்டு கண்ணீர் அல்ல, தாடி நனையும் வரை அழுவார்கள். ஒரு கவி ஒன்று படிப்பார்கள். ஃபஇன் தன்ஜு மின்ஹா தன்ஜு மின் தி அதீமா வ இல்லா ஃபஇன்னி லா இஹாலுக நாஜியா. உஸ்மானே, இதிலிருந்து நீ தப்பினால் என்றால் அனைத்து இடங்களும் நீ தப்பிவிட்டாய், இதிலே நீ மாட்டினால் நீ மாட்டிக்கொண்டாய். ஃபஇன் தன்ஜு மின்ஹா தி அதீமா, இதிலிருந்து தப்பினால் என்றால் தப்பிவிட்டாய், இதிலே மாட்டிக்கொண்டால் நீ மாட்டிவிட்டாய். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, இந்த பயம், இந்த அச்சம், இதற்கு பெயர்தான் இஸ்லாம். இதை விளங்குறதுக்கு பெயர்தான் இஸ்லாம். வாழ்க்கை என்ற இந்த பிரயாணம், வாழ்க்கையுடைய இந்த புரோகிராம், இந்த வாழ்க்கை எங்கு போய் சேருகிறது? திடீரென்று ஒன்று நடந்ததற்கு பிறகு தடமாறுபவன் அல்ல முஸ்லிம். என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி கட்டம் எங்கு போய் சேருகிறது? நான் கபருக்கு போக இருக்கிறேன். கபருக்கு பிறகு என்ன இருக்கிறது? கபரிலே பல்லாயிரம் ஆண்டுகள் நான் வாழ்ந்ததற்கு பிறகு அல்லாஹ் எழுப்பாட்டுவான். அது வரைக்கும் நான் கபரிலே வாழ வேண்டும் என்ற இந்த சிந்தனை சகோதரர்களே, இது ஒரு முஸ்லிமுடைய எந்த நேரமும் இருக்க வேண்டிய சிந்தனை இதுதான். ஒரு முஸ்லிமுடைய சிந்தனை, நாங்கள் 100 வருஷம் வாழணும், நாங்கள் 1000 வருஷம் வாழணும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தர இல்லை. எந்த நாளும் காலையாகும் பொழுது மாலையாகும் பொழுது நான் இருப்பேனா இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த சிந்தனை இதுதான். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹுடைய தோளிலே கையை தட்டி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அஸ்பஹத ஃபலா தன்ததிரில் மஸா, நீ காலையை அடைந்தால் மாலையை எதிர்பார்க்காதே. இதா அம்சைத்த ஃபலா தன்ததிரி சபாஹ், நீ காலையை எதிர்பார்க்காதே. சகோதரர்களே, இந்த சிந்தனையில் ஒரு ஆண் ஒரு பெண் வாழ்ந்தால் எவ்வளோ அல்லாஹ்வை பயந்து வாழலாம், எவ்வளோ அல்லாஹ்வை பயந்து வாழலாம். நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்த சிந்தனை இதுதான். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் துரோகம் செய்துவிடக்கூடாது. இது உலக வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கை அல்ல சகோதரர்களே. அதனால தான் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மோதிரம் போட்டிருப்பார்கள். அந்த மோதிரத்தில் ஒரு கவி ஒன்று எழுதியிருந்தான். அந்த கவிதையை அடிக்கடி பார்த்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்ன கவிதை என்றா, தகத்தம் லி நஃப்ஸிக மஸ்ததாஅத மினத் துகா ஃபஇன்னல் மனிய தனாசிலத்துன் பிக யா ஃபதா அஸ்பஹ்த கஅன்னக லா தரா அஹ்பாபு கல்பிக ஃபில் மகாபிரி வல் பிலா. சொர்க்கவாதி இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மாராயம் சொன்ன சொர்க்கவாதி. கவிதை எழுதி வச்சிருந்தாங்க. என்ன தெரியுமா? தகத்தம் லி நஃப்ஸிக மஸ்ததாஅத மினத் துகா, ஹசனே எவ்வளோ தக்குவாவை சம்பாதிச்சு அனுப்பேலுமோ அனுப்பு நீ. ஃபஇன்னல் மனிய தனாசிலத்துன் பிக யா ஃபதா, மௌத் மரணம் வாலிபத்திலும் வந்து விடலாம். மௌத் கிழவனானதுக்கு பிறகுதான் வர வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. அஸ்பஹத கஅன்னக லா தரா, நீ காலையை அடைகிறாய், உனக்கு ஒன்றுமே விளங்குதில்லை. காலையில எழுமுனதோடு ஒன்றுமே விளங்குதில்லை எங்களுக்கு. அஹ்பாபு கல்பிக ஃபில் மகாபிரி வல் பிலா, ஒண்ட யோசி, உன்னுடைய உள்ளத்துடைய நண்பர்கள் எல்லாம் கபர்களில் வாழ்கிறார்கள் என்பதை மறந்து விடாது. உண்ட சொந்தம், உன்ற வாப்பா உம்மா மாமா மாமி சாச்சா சாச்சி, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய நண்பர்கள். சகோதரர்களே, யார் படிக்கிறது? சொர்க்கவாதி, சொர்க்கவாதி ஹசன் ரலியல்லாஹு. நாங்க யார் சகோதரர்களே? இமாம் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா எழுதுறாங்க, மையத்தை தூக்குற சந்தூக் பொட்டி இருக்குது, இதுல ஒரு கவிதை ஒன்று எழுதி இருந்துச்சுதாம். என்ன கவிதைண்டா? உந்துர் இலைய பி அகலிக், உந்துர் இலைய பி அகலிக் அனல் முஹையா லினகலிக் அன சரீருல் மனாயா கம்சார மிஸ்லி பி மிஸ்லிக். சந்து பொட்டில் எழுதி இருந்துச்சுதாம் என்ன? உந்துர் இலைய பி அகலிக், உனது புத்தியால் கொஞ்சம் என்னை பார். கண்ணால பார்த்தா மறந்துரும், புத்தியால் பார். அனல் முஹையா லினகலிக், உலகம் என்ற இந்த வாழ்க்கையிலிருந்து கபர் என்ற வாழ்க்கைக்கு உன்னை எடுத்து செல்வதற்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேன்.
அன சரீருல் மனாயா, நான் மையத்துகள் படுத்த கட்டில் நான். கம் சார மித்லி பி மித்லி, என் போன்ற கட்டிலில் உன் போன்ற பலர்கள் பிரயாணம் செய்து வந்து விட்டார்கள். சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் அதை மட்டும் நினைங்க, வாழ்க்கையில் அதை மட்டும் நினைங்க. எனக்கும் ஒரு முடிவு இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த முடிவு இருக்கிறது. ஒரு நாள் போய் சேரப்போறோம். அது எப்படிப்பட்ட நாளாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் போனால்தான், அந்த நாளில் வெற்றி அடையக்கூடியவன் தான் சகோதரர்களே உண்மையான வெற்றியாளன். உலகத்தில் உங்கள்கிட்ட 50 ஏக்கர் இருக்கட்டும், 100 ஏக்கர் இருக்கட்டும், நீங்கள் தான் உங்களோட ஊர்லேயே பெரிய கோடீஸ்வரன், உங்கள்கிட்ட தான் கூட தங்கம் இருக்குது, பரவாயில்லை, அனைத்துமே முடிந்துவிடும். ஆகிரத்தில் நீங்கள் பெரியவர் ரெண்டு வைங்க, ஆகிரத்தில் நீங்கள் உயர்ந்தவர் ரெண்டு வைங்க. நீங்க தான் கண்ணியவான் சகோதரர்களே, நீங்க தான் உயர்ந்த பெண். உலகத்தை கணக்கெடுக்காதீர்கள், உலகத்தை மதிக்காதீர்கள். இந்த உலகம் இப்படித்தான். காரூனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான். காரூனுடைய செல்வத்தின் சாவிகளை தூக்கக்கூடியதே ஒரு பெரும் படை. ஆனால் அல்லாஹ் காரூனை பூமிக்குள் சுழிவாங்கினான். கியாமத் வரைக்கும் காரூன் பூமிக்குள் சென்று கொண்டே இருக்கிறான். ஃபிரௌன், தங்க கட்டில் படுத்த ஃபிரௌனுக்கு என்ன நடந்தது சகோதரர்களே? நும்ரூத் முழு உலகத்தையும் அல்லாஹ் அள்ளி கொடுத்தான், முழு உலகத்தையும் அல்லாஹ் அள்ளி கொடுத்தான். ஆனால் அவர்கள் தயாராகவில்லை, அவர்கள் தயாரிப்பு செய்யவில்லை. கபரை மறந்தார்கள், ஆகிரத்தை மறந்தார்கள், அல்லாஹுவை மறந்தார்கள். அல்லாஹ் அவர்களை நாசமாக்கினான். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் 30 வயதை தாண்டி விட்டோம், 40 வயதை தாண்டி விட்டோம், 50 வயதை தாண்டி விட்டோம், 60 வயதை தாண்டி விட்டோம். சிலர் வாலிபர்களாக இருக்கிறோம், சிலர் வயோதிபர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வை மறந்துவிடக்கூடாது, கபரை மறந்துவிடக்கூடாது, நரகத்தை மறக்கக்கூடாது. வாழ்க்கை என்ற இந்த ஓட்டம் இருக்கிறது, ஒரு நாள் துண்டிக்கும். அது எதால் துண்டிக்கும் என்று தெரியாது. எக்ஸிடனில் துண்டிக்கலாம், வீட்டில் இருக்கும் பொழுது துண்டிக்கலாம், அல்லது ஹாஸ்பிட்டலில் துண்டிக்கலாம், அல்லது ஃப்ளைட்டில் பறந்து கொண்டிருக்கும் பொழுது துண்டிக்கலாம். சகோதரர்களே, வாலிப வயதிலும் துண்டிக்கலாம், அல்லது கிழட்டு வயதிலும் துண்டிக்கலாம். எது எப்படியோ சகோதரர்களே, முடித்துவிட்டு சந்தோஷமாக போய் சேர வேண்டுமாக இருந்தால் உலகத்தில் அல்லாஹுவை மறந்து விடாமல், ஆகிரத்தை மறந்து விடாமல், மார்க்கவாதிகளாக எப்பயும் இஸ்லாம், எப்பயும் குர்ஆன், எப்பயும் அல்லாஹ், எப்பயும் ரசூல் என்றே இந்த பூமியில் வாழ வேண்டும். அதை தவிர வேறு வழி இல்லை சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கையிஸ், புத்திசாலி யார்? எங்கள்கிட்ட புத்திசாலி வேறாக்கு.
எங்கள்கிட்ட புத்திசாலி யாருன்னு கேட்டா சொல்லுவோம், யார் நல்லா ஜெர்மனுக்கு வந்த காலத்துல இருந்து சம்பாதிச்சு 10 வீடு 10 கடை எவ்வளோ சொத்தை கூட சேர்த்து வச்சிருக்கிறாரோ அவர்தான் புத்திசாலி. அல்லது படிப்புல முன்னுக்கு போய் கூட படிச்சு நல்லா படிச்சு நல்ல சம்பளத்துல வேலை செய்கிறார், இவர்தான் புத்திசாலி. சகோதரர்களே, அவர்கள் புத்திசாலிகள் தான். ஆனால் உலகத்துடைய புத்திசாலிகள் நான் சொல்ல வாரது நீண்ட வாழ்க்கையின் புத்திசாலி, நபி அவர்கள் சொன்ன புத்திசாலி அல் கையிஸ் மன்தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். ஆத்மா ஆசைக்கு கட்டுப்படாமல் எனக்கு மௌத் இருக்குதேன்னு நினைச்சி யார் அமல் செய்வாரோ அவர்தான் புத்திசாலி. வல் ஆஜிஸ், மடையன் யார்? படிக்காதவனா மடையன், செல்வம் இல்லாதவனா மடையன். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹில் அமானி. உலகத்துல சும்மா வாழ்ந்துட்டு முழு ஹராத்தையும் செஞ்சுட்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பான், அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்று மௌத்தாகிறானே, இவன் மடையன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் புத்திசாலிகளாக மாறுவோம். அல்லாஹ் தந்த இந்த வாழ்க்கையை பிரயோஜனப்படுத்தி அந்த கபருடைய ஹஷருடைய சொர்க்கத்துடைய வாழ்க்கையை, சொர்க்கத்துடைய இன்பத்தை அடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.